வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நம்ம தமிழ்நாடு மாநிலத்தோட சைக்காட்ரி டாக்டர்ஸோட அசோசியேஷன், அதாவது மனநல மருத்துவர்கள் கூட்டமைப்பு, அது சார்ந்து உணவுக்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்பீச் வந்து நான் கொடுத்துருந்தேங்க. ஸோ அதிலிருந்து சில முக்கியமான தகவல்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இன்றைக்கி காணொலியில் நாம் என்ன பேச போகிறது என்னென்னா, நிறைய மனநல வியாதிகளுக்கும் உணவு முறைகளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, நம்ம உணவு முறையை மாற்றுறதுனால மனநல வியாதிகள் அவதிப்பட்டு இருக்கிறவங்க ஏதாவது பயன் பெற முடியுமா அப்படிங்கிறத பற்றி என்னோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் உணவு முறை அதெல்லாம் வந்து கொடுத்து நிறைய பேருக்கு சிகிச்சை அளிக்கும் போது அவங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்கள், அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த டேட்டா வச்சு நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் அதை வெகுவாக வந்து வரவேற்றாங்க. ஸோ அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேசுகிறேன். அதாவது மூடு டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனநல வியாதிகளில் நிறைய வகைகள் இருக்குது. நாம் இன்னைக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறது மூடு டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மூடு டிசார்டர்ஸ்னால் என்னங்க? இப்போ நம்ம சோகமாக இருக்கோம், அது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைனா வரலாம். சந்தோஷமாக இருக்கும், அதுவும் எப்போ வேணாலும் நமக்கு நடக்கலாம். பட் மூடு டிசார்டர்ஸ்னால் என்னென்னா, சோகம் வந்து ஒரு அளவு கடந்து இருக்குது, எப்பவுமே நம்ம சோகமாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இருந்தாலும் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும், அந்த அளவுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அதை டிப்ரெசிவ் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். டிப்ரெஷனுங்கிறது வேற, டிப்ரெசிவ் டிசார்டருங்கிறது வேற, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தேவையான நேரத்தில் சந்தோஷமாக இருக்கிறது ஓகே, பட் சும்மா இருக்கிற நேரத்துலேயே அளவு கடந்து நமக்கு வந்து ஒரு மேனியா அப்படின்னு சொல்லுவோம். அளவு கடந்து தேவையில்லாத இந்த இடத்துக்குலாம் ஒன்றும் இவ்வளோ தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு வகையில் கரெக்டு கிடையாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்ஸைட்டி, பதட்டம். நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவனை தேவையில்லாத பயம், பதட்டம், இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதெல்லாம் சார்ந்த பிரச்சனைகள் தான் mood disorders, depression, anxiety disorder, depressive disorder, bipolar disorder, இந்த மாதிரி சொல்லுவோம். அது நிறைய பேர் இந்த டிப்ரெஷன் மாதிரியான பிரச்சனைகளுக்கு நிறையா மருத்துவ சிகிச்சைகள் இதெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் உணவு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கும் இந்த மனசு சார்ந்த சில பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு என்னென்ன அறிவியல் பூர்வமாக என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நம்ம மூளை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுதாங்க நம்ம ஆக்சுவலி மனசு. ஸோ மனசுன்னு சொல்கிற மனசுனா ஹார்ட்டுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலி எல்லாம் மூளை, அதுலேருந்து தான் நடக்குது. ஸோ மூளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம்னா, உடல் எடையில வெறும் ரெண்டு சதவீதம் தாங்க மூளையோட எடை, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு உடல்ல ஒரு நிமிஷத்துக்கு தேவைப்படுற எரிசக்தியில இருபது சதவீதம் மூளைக்கு தான் வந்து தேவைப்படுது, சரிங்களா? ஸோ எல்லாம் நிறைய பேர் வந்து எக்ஸசைஸ் பண்ணி நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் இதெல்லாம் விட அதிக எனர்ஜி மூளைக்கு தான் சும்மாவே தேவைப்படுது. அவ்வளோ வேலை இங்கே நடந்துட்டு இருக்கு மூளையில், சரிங்களா? ஸோ அவ்வளோ எனர்ஜியை மூளை வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் நமக்கு எடுத்துட்டு இருக்கு. ஸோ யோசிச்சு பார்த்துங்க. ஸோ நம்ம அந்த எரிசக்தி அது வந்து நமக்கு டெலிவரி சரியாக நடக்கலை அப்படின்னா நிறையா விதமான இந்த மூட் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு மனோநிலை அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக இருக்காது. ஸோ நிறைய இந்த பிரச்சனைகள் உடல் பருமன், உடல் பருமன் சார்ந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, இது அடிக்கடி நம்ம காணொலிகளில் நம்ம சொல்கிற வார்த்தை, இதெல்லாம் வந்து ஈவன் இந்த நம்மளுடைய சோகம், சந்தோஷம், பதட்டம் இந்த மாதிரியான மூடையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனோநிலையுமே வந்து அஃபெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க பாயிண்ட்டு. நிறைய ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்திருக்குன்னா, இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் அரசல் புரசலாக நம்ம காணொலிகள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இன்சுலின் சரியாக வேலை செய்யாது, அதனால் சர்க்கரை நோய் வரலாம், ஃபேட்டி லிவர் வரலாம், பிசிஓடி பிரச்சனை வரலாம், கொஞ்சம் ரத்தத்தில் ட்ரைகிளிசரைடு இந்த கொழுப்புகள்லாம் அதிகம் ஆகலாங்கிறது ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இருந்தால் உடல் பருமன் இந்த மாதிரி பிரச்சனை வந்து மூளையில் இருக்கக்கூடிய இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இந்த சிக்னல் எல்லாம் பாதிக்கலாம். அதனால் உங்களுக்கு இந்த டிப்ரெஷன் மாதிரியான இந்த பிரச்சனைகளோட அறிகுறிகள் அதிகமாகலாம். சரிங்களா? அப்புறம் ஒரு அளவுக்கு அதிகமாக வந்து எதையுமே என்ஜாய் பண்ணாமல் இருக்குது, அன்ஹிடோனியான்னு சொல்லுவோம், அது வந்து அதிகமாகலாம்னு நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுதுங்க. அதுவும் உடல் பருமன், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இருந்து அவங்களுக்கு டிப்ரெஷன் மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதுக்கு முக்கியமாக இந்த மருந்துகள்லாம் எஸ்எஸ்ஆர்ஐஸ் இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கிறவங்களுக்கு மருந்து நிறைய பேருக்கு சரியாக வேலையும் செய்யறது இல்லை. ஸோ மருந்துகளோட டோஸ் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கு இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான லிங்க் நிறையா இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குங்க. ஸோ இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இருந்தால் டிப்ரெஷன் புதுசாக வரவும் செய்யலாம், அல்லது ஆல்ரெடி டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த அறிகுறிகள்லாம் அதிகமாகலாம், அல்லது இந்த மாதிரியான தகவல்கள் நிறைய ஆராய்ச்சிகளில் நமக்கு சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அப்புறம் இது ஒரு விஷியஸ் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா உடல் பருமன், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை, இது மூட் டிசார்டர்ஸை மோசமாக்கலாம். இது மோசமாச்சுன்னா அதனால் என்ன நம்ம உணவு சாப்பிட்றது இதெல்லாம் மாறி அதனால் நமக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உடல் பருமன் இன்னும் மேலே ஜாஸ்தி ஆகலாம். சரிங்களா? சோகமாக இருந்தால் அதை நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணவை எடுத்துகிட்டு இருப்பாங்க. ப்ராக்டிக்கலாக பார்க்குறது நிறைய உடல் பருமனும் இந்த டிப்ரெஷன் இந்த மாதிரி பிரச்சனைகளும் சேர்ந்து இருக்கிறவங்க உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதை பார்க்க முடியுது. சரிங்களா? அவங்க டயட்டை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியாது, பிரேக் ஆகிடும். அப்புறம் அதனால் இன்னும் வெயிட் மோசமாகும், ஒரு மாதிரி விஷய சைக்கிள் மாதிரி சுழல் மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்க. அதில் எப்பவும் நம்ம சாப்பிடக்கூடிய இந்த மாவுச்சத்து இது எப்படி எடுக்கிறது, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னா அதிக ப்ராசஸ்டு ஃபுட்டு, நல்லா பிஸ்கட்டு, முறுக்கு, பேக்கரி ஐட்டம்ஸு, சிப்ஸு இந்த மாதிரி எளிதில் உங்களுக்கு ப்ராசஸ் ஆகக்கூடிய ரிஃபைன்டு மாவுச்சத்து இருக்கக்கூடிய இந்த உணவுகள் அதிகம் எடுக்கிறவங்களுக்கு இந்த டிப்ரெஷன் மாதிரியான அறிகுறிகள் அதிகமாகிறதா நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. இப்போ இதை நம்ம குறைச்சி உணவு முறை எடுத்தால் இந்த சிம்டம்ஸ்லாம் நல்லாவே ஸ்டேபிள் ஆகலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதனால் மாவுச்சத்து குறைச்சி எடுக்கும்போது இந்த சிம்டம்ஸ்லாம் நல்லாவே குறையுது. ஒரு மீடியமான மாவுச்சத்து குறைஞ்ச உணவு முறை, இன்னும் ஸ்ட்ரிக்டாக லோ கார்ப் அல்லது கீட்டோஜெனிக் உணவு முறைலாம் சொல்லுவோம், அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக மாவுச்சத்தெல்லாம் குறைச்சி எடுக்கும்போது நல்லாவே வந்து உங்களுக்கு இந்த மூட் டிசார்டர்ஸ் வந்து நல்லா குறையுதுன்னு உயர்தர ஆராய்ச்சிகளான சிஸ்டமேட்டிக் ரிவ்யூஸ் அல்லது மெட்டா அனாலிசிஸ் ஆராய்ச்சிகளில் சமீபத்தில் ஸ்ட்ராங்காக தெரிய வந்திருக்குங்க. இது கண்கூடாகவும் நான் உடல் பருமனுக்காக அப்படின்னு உணவு முறை கொடுத்து ட்ரீட் பண்ணக்கூடிய என்னோட நிறைய பேஷண்ட்ஸில் பார்த்துருக்கேன். ஸோ ஈவன் அந்த ஒரு தகவல் கூட நான் ஒரு பகிர்ந்திருந்தேன் அந்த கான்ஃபரன்ஸில். ஒரு எண்பது கிலோ இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தைந்து வயசு பெண்மணி ஒருத்தங்க நிறைய டிப்ரெஷனுக்கு ரெண்டு மூணு மருந்துகள்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்ட்ரிக்டான லோ கார்ப், பேலியோ, கீட்டோ இந்த மாதிரி உணவு முறை கொடுத்து ஒரு இருபது கிலோ வெயிட் குறையறதுக்குள்ள அடுத்த ஒன்று ஒன்றரை வருஷத்தில் கிட்டத்தட்ட எல்லா மருந்துகள்லேருந்தும் அவங்க டிப்ரெசிவ் மருந்துகள்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. அவங்களோட சைக்காட்ரிஸ்டோட அனுமதியோட அவங்க வந்து தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு. வெயிட் லாஸோடு சேர்ந்து இந்த சைக்காட்ரிக் ப்ராப்ளமும் சூப்பராக வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நல்லா இப்போ அந்த சோகம் அந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறேன்னு அவங்க வரப்போ எப்பவுமே என்கிட்ட பகிர்ந்துருவாங்க அந்த தகவலை. ஸோ அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறத நான் கண்கூடாகவே பார்த்துருக்கோம். நிறைய ஆராய்ச்சிகளும் அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்குங்க. ஏற்கனவே மாவுச்சத்து மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய கீட்டோஜெனிக் டயட் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய தீராத வலிப்பு நோய், சரிங்களா, எபிலெப்சி, ரிஃப்ராக்டரி எபிலெப்சின்னு சொல்லுவோம். அப்புறம் அல்சீமர்ஸுங்கிற சொல்லக்கூடிய இந்த மறதி வியாதி, இந்த மாதிரி நிறைய நியூரோ டீஜெனரேட்டிவ் வியாதிகள் எல்லாம் வந்து இது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் உபயோகம் அளிக்கிறதா பயன்பட்டு இருக்கு. இந்த மாதிரி சம் சைக்காட்ரிக் டிசார்டர்ஸ்லையுமே மனநல நோய்கள்லையுமே இந்த மாதிரி மாவுச்சத்து குறைச்சி எடுக்கிறது நமக்கு நிறைய விதத்தில் அந்த மூடு, இதை வந்து நம்ம மனோநிலையை ஸ்டேபிள் ஆக்குது, சிம்டம்ஸை குறைக்கிறது, மருந்துகளோட தேவையை குறைக்குது, மருந்துகளோட டோசேஜை குறைக்க உதவி பண்ணுது, ஈவன் சிலருக்கெல்லாம் மருந்துலேருந்து வெளியே வரத்துக்கு கூட உதவி பண்ணுது அப்படிங்கிறது மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ ஒரு பக்கம் நீங்கள் உடல் பருமனை குறைச்சி உங்கள் மற்ற பிரச்சனைகளும் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறோம், இன்னொரு பக்கம் மனோநலம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடுறோம். ஸோ ரெண்டு விதத்தில் டபுள் பெனிஃபிட்டாக இருக்குதுங்க. ஸோ அதுதான் நான் சிம்பிளாக சொல்லியிருந்தேன், what improves metabolic health that improves mental health also, சரிங்களா. நம்ம மெட்டபாலிசம் சொல்லக்கூடிய இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை இதெல்லாம் நாம் வந்து உணவு முறை மூலமாக நாம் மேம்படுத்தினோம்னா நம்மளுடைய மென்டல் ஹெல்த் மனோநலமும் அருமையாக மேம்படும். ஸோ இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களில் number one mood disorders, depression, bipolar, anxiety disorder, பதட்ட நோய், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா சிம்பிள் ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, உங்களுக்கு சர்க்கரை அப்புறம் ப்ராசஸ்டு ஃபுட்டு, இந்த ஸ்நாக்ஸ், முறுக்கு, மிக்சி சிப்ஸு, இதை ஃபஸ்ட்டு நிறுத்தி பாருங்கள். இதை நிறுத்தினாவே உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு ஃபஸ்ட்டு தென்படுங்க. அப்புறம் மாவுச்சத்தோட அளவை படிப்படியாக குறைக்க முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா. ஃபுல்லாக மாவுச்சத்து உணவுங்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி குறைங்க, அப்புறம் முக்கால்வாசி குறைங்க, அப்புறம் ஃபுல்லாகவே குறைச்சி நிறுத்தி பாருங்கள். இதில் டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஈவன் வாய்ப்பு இருந்தால் ஸ்ட்ரிக்டாக மாவுச்சத்து இல்லாத பேலியோ அல்லது கீட்டோ அந்த மாதிரி உணவு முறை கூட நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அது உங்களால் இருக்க முடிஞ்சால் ஈவன் உடல் எடை அதிகமாக அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இம்ப்ரூவ் ஆகும். இல்லாட்டி இதுக்காகவாது கொஞ்சம் ஒரு அடிஷ்னலாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இதுக்காகன்னு தனியாக உணவு முறை இருக்குனாலும் உங்களுக்கு உடல் பருமன் இந்த மாதிரி பிரச்சனை சேர்ந்துருக்குன்னா அதோட சேர்ந்துருங்க, ஒரு டபுள் பெனிஃபிட்டாக இருந்துட்டு போகட்டும். ஸோ மனோநல வியாதிகளை மேம்படுத்துறதுக்கும் வெல்றதுக்கும் மருந்துகள், மனோ பயிற்சி இது சார்ந்து நம்ம உணவு முறை மாற்றமும் ஒரு முக்கிய கருவியாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எதிர்காலத்தில் உண்மை. ஸோ அதை நம்ம இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டாயம் நான் சொன்ன வழிமுறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவுச்சத்தெல்லாம் குறைச்சி இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறத கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. ஆனால் மருந்துகளோ அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய மனோநல மருத்துவர் அவர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். உணவு முறையை நான் சொல்கிற மாதிரி இந்த மாற்றங்கள் பண்ணி எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு உங்கள் மருத்துவருடன் நீங்கள் தகவலை தெரியப்படுத்துங்க. இன்னும் மேலும் எப்படி இருக்குங்கிறத, இன்னொன்று என்னென்ன பிரச்சனைகள்லாம் இதுலேருந்து மேம்படலாம் அப்படிங்கிற நமக்கு தகவல் தெரிஞ்சுன்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த உணவு முறை மாற்றங்கள் மிகுந்த பயனளிக்கும். நன்றி.